அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, உங்களுக்கு தினமும் இந்த மாதிரி ஒரு வீடியோ அனுப்புதல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய டைம் ரொம்ப பயனுள்ளதாக போயிட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் சொல்லியே ஆகணும். இன்னொன்று, இந்த வீடியோ போடுறதுனால நான் என்ன செய்யணும்னா நிறைய படிக்க வேண்டியிருக்கு, நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கு. ஒரு கரு கிடைச்சா அந்த கருவை உருவா கொண்டு வந்து உருவை வந்து இந்த மாதிரி வீடியோவை கொண்டு வரணும். இது வந்து கண்டிப்பாக எனக்கு அது சிரமமாக தெரியல, இனிமையாக தெரியுது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரொம்ப சின்ன கான்செப்ட் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப சின்னதான், மினியேச்சர் ஸ்டோரி. பாருங்க, நீங்கள் வழக்கமாக என்ன பார்த்துருப்பீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு முன்னால் நாய்கள் ஜாக்கிரதைன்னு பார்த்துருப்பீங்க, ரைட்? அப்புறம் சில கடையிலெல்லாம் பார்த்தா திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் நிறைய போட்டு படமெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ நான் கொடுக்குற கதையினுடைய தலைப்பு திருடர்களே ஜாக்கிரதை. டேய் திருட்டு பசங்களா, நீங்க ஜாக்கிரதையா இருங்கடா, திருடர்களே ஜாக்கிரதை அப்படிங்கிறது இந்த தலைப்பு. பார்க்கலாமா? ரைட். ஒரு ரெண்டு திருடனுங்க உட்கார்ந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல நம்பர்லாம் எழுதி ரெண்டு எட்டு பதினொன்று முப்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு நம்பரெல்லாம் எழுதி ஒரு பேப்பரில் எழுதி சுருட்டி சுருட்டி வச்சிருக்கானுங்க ரெண்டு திருடனுங்க. எங்கே உட்காந்துருக்காங்கன்னா, ஊருக்கு வெளியே ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு அடியில் ஒரு சின்ன கல் மேடை, அந்த மேடை மேலே உட்காந்துருக்காங்க. இல்லை முதல் திருடன் சொல்கிறான், டேய் இப்போ வந்து நம்ம வந்து திருடும்போது ராசி நேரமெல்லாம் பார்த்துட்டு தாண்டா போகணும். நம்ம பாட்டுக்கு நினச்ச நேரம் போனோம்னா ஏதாவது சிக்கிக்கிறோம். அதனால் இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த டப்பாவில் நான் எழுதியிருக்கேன், இதை முதல்ல நம்பர் எடு, இந்த நம்பர் கூட்டுத்தொகை ஒன்பது அப்படின்னு வந்துன்னா அந்த ஒன்பதாம் நம்பர் வீட்டை நம்ம பார்ப்போம். இப்போ எடுக்கும்போது அந்த நம்பர் வந்து பதினெட்டுன்னு வந்துச்சுன்னா அது ஒன்பது, எடுக்கும்போது இருபத்தேழுன்னு வச்சா அது ஒன்பது, பன்னெண்டுன்னு வச்சா நம்பர் மூணு, அப்போ மூணாம் நம்பர் வீடு, அப்படி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி குலுக்கி போட்டு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அது இருபத்தெட்டுன்னு ஒரு நம்பர் வருது. அப்போ எட்டு ரெண்டு பத்து, பத்துன்னா ஒன்றாம் நம்பர். அப்போ இந்த ரெண்டாவது திருடன் சொல்கிறான், டேய் ஒன்றாம் நம்பர் வீடு எனக்கு தெரியும்டா, ஒரு டாக்டர் வீடு, கலகல கலகலன்னு இருக்கும் டாக்டர் வீடு. டாக்டர் வந்து வெளியில் போகும்போது பார்த்தா பிரமாதமாக வெளியே போவார். டாக்டர் அம்மா ஒன்று பெரிய நகை போட்டு நிறைய போகுது வெளியே, அங்கே வேலை செய்கிற அம்மா கூட நல்லா இருக்குது, நிறைய நகை வச்சுருக்க மாதிரி தெரியுது, நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறான். அப்போ அவன் சொல்கிறான், இன்னைக்கு உன்னோட டேர்ன், அதனால் நீ போ, நான் வெளியே நின்று வாட்ச் பண்ணுறேன், ஏதாவது பிரச்சனைனா மட்டும் நம்ம சேர்ந்துக்குவோம், இல்லைன்னா நீ முடிச்சுட்டு வாங்குறான். ஸோ இந்த ரெண்டாவது திருடன் ஒத்துக்கிறான். அன்னைக்கு நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அந்த வீட்டில் லைட்டெல்லாம் அவிஞ்சிருது. அந்த வெளியில் போர்ட்டிகோட மட்டும் ஒரு சின்ன பல்பு எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த திருடன் மெதுவாக போய் அந்த பெரிய கதவு ஒன்று இருக்கும், அந்த கதவை லைட்டாக அப்படி இப்படி திறந்து பார்க்குறான். ஃபார்ச்சுனேட்லி அவனுடைய ராசிப்படி அன்னைக்கு கதவை அவங்க பூட்டாம விட்டாங்க. ஸோ இவன் கதவை திறந்துட்டு ரெண்டு எட்டு போனோன்னே போர்ட்டிகோல மங்கலான வெளிச்சத்துல ஒரு பெரிய உருவம் படுத்துட்டு இருக்கு. இவன் நின்று அப்படி பார்க்கறான். அது ஒரு பெரிய நாய், அல்சேஷன் வகை, தெரியும், நீங்க பார்த்துருப்பீங்க. உடனே அந்த நாய் வந்து என்ன செய்யுது, இப்படி அவனை அப்படி உத்து பார்க்குது, அப்புறம் படுத்துக்குது. இவன் மறுபடியும் ஒரு எட்டு வைக்கிறான், மறுபடியும் தலை தூக்கி பார்க்குது, நல்லா உத்து பார்க்குது, படுத்துக்குது. மன மறுபடியும் மூணாவது ஸ்டெப் எடுத்து வைக்கும், மறுபடியும் தலையை தூக்கி பார்க்குது, படுத்துக்குது. இவன் என்ன நினைக்கிறான், என்னடா இந்த நாய் வந்து இப்படி பண்ணுது, சரி நம்ம ஒரு வேலை செய்வோம்னு சொல்லி பாக்கெட்டில் பிஸ்கெட்டெல்லாம் வச்சுருக்கான். முதல்ல ஒரு பிஸ்கெட் அப்படி வீசுறான். அந்த நாய் வந்து தலை தூக்கி பார்த்துட்டு வச்சிடுது. ரெண்டாவது பிஸ்கெட் வீசுறான், அதை எடுத்து பார்த்துட்டு தலை தூக்கி பார்த்து படுத்துக்குது. மூணாவது பிஸ்கெட் வீசுறான், தலை தூக்கி பார்த்துட்டு படுத்துக்குது. ஆச்சா, என்ன பொறுமை எல்லை மீறி கொண்டு போகிறதோ உங்களுக்கு? அப்படித்தான் இருக்கணும், ஏன்னா இது அப்படிப்பட்ட கதை தான். அப்புறம் இவன் என்ன பண்றான், ரெண்டு எட்டு வச்சோன்னா அந்த நாய் எந்திரிக்குது. அது எந்திரிச்சா கண்ணுக்குட்டி சைஸில் இருக்குது நாய் இது. இவன் மிரண்டு போயிடறான் ஐயோன்னு சொல்லி. ஆனால் அதை ஒன்றும் செய்யலை. அது கீழே விழுந்த பிஸ்கட் அப்படியே மோந்து பார்த்துட்டே போய் ஒவ்வொரு பிஸ்கட்டாக சாப்பிட்டுட்டு பேசாமல் படுத்துக்குது.
இவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இத்த பெரிய நாய் இருக்கு, கண்டிப்பா கொலைச்சாகணும், ஒண்ணுமே பண்ணலையேன்னு சொல்லி இவனுக்கு ஒரு ஒன்றும் புரியல அவனுக்கு. அப்புறம் ரெண்டு நிமிஷம் யோசிக்கிறான். அப்புறம் மெதுவாக நடக்கிறான், நாயை தாண்டி போறான். அப்ப என்ன நினைக்கிறான், கட்டி போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை, நாய் கட்டியும் போடல. அப்புறம் மெதுவாக போறான். இவனுடைய அதிர்ஷ்டத்துக்கு அந்த கதவு உள்ள திறந்துருக்கு, காலும்பு உள்ள உள்ள போறான். உள்ள போய் பார்க்குறான், சில பொருள் எல்லாம் முன்னால் இருக்கு, டிரான்சிஸ்டர் இருக்கு, செல்லு இருக்கு, அதான் மொபைல் இருக்கு. எல்லாம் மொபைல்லாம் டேபிள் மேலே வச்சுட்டு அவன் தூங்க போயிட்டான். அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் நிறைய இருக்கு. இவன் என்ன பண்ணுறான், ஒரு பை எடுக்கிறான் பக்கத்தில். இந்த பைக்குள்ளே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நைஸாக போட்டு அப்படியே மெதுவாக பீரோவை திறக்கிறான். பீரோவில் நிறைய புடவை இருக்கு. அந்த புடவையெல்லாம் நகர்த்தி பார்க்குறான். அந்த இடத்துல காசு நிறைய இருக்குது. அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டு பெரிய மூட்டையாக கட்டிட்டு மெதுவாக அப்படியே வர்றான். யாருமே எந்திரிக்கல. இவ்வளோ வேலை நடக்குது, ஒருத்தரும் எந்திரிக்கல. அதுதான் ஏன் வாழ்க்கை. படுத்தா தூங்கிடணும். படுக்கிறோமா, கண்ணை மூடுறோமா, அடுத்த நிமிஷம் தூங்கிடணும். படுத்த உடனே தூங்குறதுக்கு உங்களுக்கு வழி நான் சொல்லித்தரேன், நாளைக்கு சொல்லித்தரேன். படுத்த உடனே தூங்குறதுக்கு வழி இருக்கு, பிரமாதமான வழி இருக்கு. என்ன வழி இருக்கு? மருந்து சாப்பிடணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன வேலை, அந்த வேலையை செஞ்சீங்கன்னா உடனே தூக்கம். நாளைக்கு சொல்லித்தரேன். எல்லாம் அப்படி தூங்கிட்டு இருக்காங்க. இவன் பாட்டுக்கு என்ன பண்றான், மூட்டையை எடுத்துக்கிட்டு தோளில் வச்சுட்டு இந்த நாயை கடந்து வரும்போது லப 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 லபன்னு கத்துது. அந்த உடம்புக்கும் அந்த குரலுக்கும் பயங்கரமான எதிரொலி கேட்குது. வீட்டில் இருக்கிறவங்கலாம் எட்டி குதிச்சு ஒடியாறாங்க. இவனால் ஓட முடியல, பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்செல்லாம் மொத்து மொத்துன்னு மொத்துறாங்க. ஸ்டாப் அப்படிங்கிறான் அந்த திருடன். நீங்கள் தான் எல்லாம் வந்துட்டீங்களாடா, எதுக்குடா என்னை போட்டு அடிக்கிறீங்க, நான் தான் சிக்கிட்டேன், கொஞ்சம் இருங்கடா அப்படிங்கிறா. எல்லாம் நிறுத்திடுறாங்க. இவனை பார்க்குறாங்க. நான் கேட்குறேன், எனக்கு ஒரே ஒரு டவுட்டுடா, இந்த ஒரு டவுட்டு மட்டும் சொல்லுங்க யாராவது அப்படிங்கிறான். அந்த டாக்டர் முன்னால் வர்றாரு. என்னடா நாயை உனக்கு டவுட்டு அப்படிங்கிறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், நாய் மேலே தான் டவுட்டுங்கிறான். அவரு என்னடா நாயே டவுட்டுன்னு கேட்குறாரு, நாய் மேலே தான் டவுட்டுங்கிறான். என்னங்கிறார், நான் உள்ளே வந்தேன் முதல்ல தலையை தூக்கி பார்த்து படுத்துக்கிச்சு. ரெண்டாவது வந்து ரெண்டு ஸ்டெப் வச்சேன், தலையை தூக்கி பார்த்து படுத்துக்கிச்சு. மூணாவது வந்தேன், தலையை தூக்கி பார்த்து படுத்துக்கிச்சு. அப்புறம் பிஸ்கெட் போட்டேன், முதல் போட்டேன், ரெண்டாவது மூணு பிஸ்கெட் போட்டேன். மூணு பிஸ்கெட் போட்டதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சு வந்து சாப்பிட்டுச்சு. அப்புறம் வந்து படுத்துக்கிச்சு. திரும்பி வரும்போது மட்டும் என்னை லப லப லபன்னு குலைச்சிருச்சே, எப்படி இதுன்னு கேட்குறான். அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, அடே என்னுடைய நாயை நான் எப்படி பழக்கியிருக்கேன்னா, யாராவது வந்தாங்கன்னா நீ மட்டும் இல்லை, யார் வந்தாலும் முதல்ல என்னோட நாய் அவங்கள பார்க்கும், அவங்க கையில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கும். நீ என்ன வரும்போது கையில் என்ன கொண்டு வந்த? ஒரு ஒரே ஒரு திருப்புளி ஒரு கொரடு கொண்டு வந்த. நாய் அதை மட்டும் பார்த்துக்கிச்சு. ரெண்டாவது திரும்பி போகும்போது நாய் என்ன பண்ணுச்சுன்னா உன் கையில் பெரிய மூட்டை இருக்கிறத பார்த்துச்சு. அப்போ என்னோட நாய் எப்படி பழக்கியிருக்கேன்னா, முதல்ல வரும்போது பார்க்கும், என்ன வச்சிருக்கேங்கிறத அதை ரெக்கார்ட் பண்ணிக்கும். ரெண்டாவது வரும்போது அதை தவிர என்ன இருந்தாலும் அதை குலைக்கும். அப்படித்தான் நீங்கள் நடந்திருக்கு, அதனால நாங்கள் உன்னை பிடிச்சிட்டோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் அவன் கேட்குறான், அதெல்லாம் ரைட்டு, முதல் பிஸ்கட் போட்டல சாப்பிட்டேன், ரெண்டாவது பிஸ்கட் போட்டேன் சாப்பிட்டேன், மூணாவது பிஸ்கட் போட்டேன் சாப்பிட்லையே, சாப்பிட்டு அது சாப்பிடல, மூ அப்புறம்தான் சாப்பிட்டுச்சு மூணு பிஸ்கட்டை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. என் நாய்க்கு ஒரு ஈகோ இருக்குது, கண்டவன்லாம் பிஸ்கட் போட்டால் சாப்பிடாது, அப்புறம் போனால் நாசமாக போகிறான்னு சொல்லி போனால் போகுதுன்னு சாப்பிடும், அதான் அப்படி பழக்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறான். அந்த மாதிரி அந்த டாக்டர் அப்படி சொல்கிறாரு. அந்த நாய் அப்படி இருக்குது, அந்த மாதிரி வாழ்க்கை சூழ்நிலை இப்படி அமைஞ்சிருக்கு. அந்த திருடன் சிக்கிட்டான். ஆகவே இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? திருடர்களே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. திருடர்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லியிருப்பாங்க, நாய் ஜாக்கிரதைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் திருடர்களே ஜாக்கிரதையா இருங்கன்னு சொன்னது நான் ஒருத்தன் தான். அது இந்த கதையில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். தயவு செஞ்சு இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எங்கிட்ட சொல்லிட்டும் போயிட்டாங்க. அப்புறம் அடுத்தபடியாக இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.